ET Tamil அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது இப்போ வந்து Q&A. அடுத்த கொஸ்டினுக்கு உள்ளே போகலாம். அடுத்த கொஸ்டின் வந்து ஜெயப்பிரியா முருகதாஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Sir, my name in PAN and Aadhaar is K Saravanan, K dot Saravanan. When I open Demat account in Groww app, it shows my name as Kuppusamy Saravanan. Is there any problem in that, or I can continue in the Demat account, or do I have to change in that, sir? அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த ரிப்ளை வந்து நம்ம வந்து செப்டம்பர் மாதம் 2024 ரெக்கார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான இஷ்யூவில் எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. கே டாட் சரவணனுங்கிறது உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்குது. ஈவன் PAN card எடுத்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி பார்த்துருந்தா கூட கே டாட் சரவணன் தான் இருக்கலாம். ஆனால் என்ன ஆயிருக்குன்னா, பேன் டேட்டா பேஸ்ன்னு சொல்லுவோம். நீங்கள் க்ரோ ஆப்பில் போய் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, உங்கள் Aadhaar நம்பரும் PAN நம்பரும் பேங்க் டீட்டெயில்ஸும் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்களுடைய நேமை ஃபெச் பண்ணுறது வந்து PAN data base படி ஃபெச் பண்ணியிருக்காங்க. உங்கள் பேர் வந்து கே டாட் சரவணன் அப்படிங்கிறது வந்து என்ன ஆயிருக்குன்னா, நீங்கள் ஸ்கூல் 10th ஸ்டாண்டர்டோ 12th standard mark ஷீட்டோ பார்த்தீங்கன்னா கே டாட் சரவணன் தான் இருக்கும். டிசியில் பார்த்தாலும் கே டாட் சரவணன் தான் இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் income tax application form fill up பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா, உங்கள் ஃபஸ்ட்டு நேம் வந்து சரவணன்னு போட்டிருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபார்ம் எழுதும்போது first name Kuppusamy, last name Saravanan எழுதிட்டீங்க. இது எப்போ நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, முன்னாடி எழுதி கொடுத்துட்டீங்க. ஸோ இந்த க்ரோ ஆப் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நேமை போய் ஃபெச் பண்ணிட்டாங்க. அந்த நேமை ஃபெச் பண்ணதுனால அவங்களோட Demat அக்கௌண்ட்டில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த மாதிரியான ப்ராப்ளம் வரும், இதனால் ப்ராப்ளம் வரும்னா செப்டம்பர் 2024 இந்த ப்ராப்ளம் இனிமேல் வராது. இப்போதைக்கு உள்ள டைமில் வராது. ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரும்னா எனக்கு தெரிஞ்சு 100% ப்ராப்ளம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. என்ன சார் சொல்கிறீங்க, 100% இதனுடைய ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஏப்ரல் 1, 2024 வந்து நிறைய பிஸ்னஸ் டெய்லிஸ், மணி கண்ட்ரோலாக இருக்கட்டும், லைவ் மின்ட்டாக இருக்கட்டும், எக்கனாமிக் டைம்ஸ், நம்மளோட எக்கனாமிக் டைம்ஸ்லேயே போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னாக்க, பேங்கருக்கு வந்து இப்போ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, name as per PAN, name as per Aadhaar, name as per bank account வந்து இது மூணும் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆகிடுக்கும்னா, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் கே டாட் சரவணன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய PAN கார்டில் கே டாட் சரவணன் இருக்குது, ஆதாரில் சரவணன் டாட் கேன்னு வேணால் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்ததுன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு என்றைக்கு பணம் வேணுமோ அன்றைக்கி பணம் வராமல் போயிடும். ஸோ அப்போ இதுக்கு என்ன தான் சார் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ரெண்டு விதமான சொல்யூஷன் சொல்கிறேன்.
ஒரு சொல்யூஷன் வந்து மோஸ்ட் ஆஃப் the people இந்த இது பார்க்குறவங்க உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எப்படி எல்லாரும் ஃபோன் வச்சு யூடியூப் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சமயம் உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த பாஸ்போர்ட்டுங்கிற டாக்குமெண்ட்டை எடுத்துக்கிட்டு நேராக போய் போஸ்ட் ஆஃபீஸ் போயிடுங்க. போஸ்ட் ஆஃபீஸில் 50 ரூபாய் கொடுத்து என்ன பண்ணுங்கன்னா அதில் இருக்கிற நேமில் பார்த்துட்டு இனிமேல் கோயிங் ஃபார்வர்டு என்னுடைய கிவன் நேம் வந்து சரவணன், அப்பா பேர் வந்து குப்புசாமி, குப்புசாமிங்கிறது வந்து சர்நேம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதார் கார்டை வந்து சரவணன் குப்புசாமின்னு மாற்றிடுங்க. மாற்றினதுக்கப்புறம் அது முடிச்சாச்சு. அது முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா ஆதார் கார்டு வந்து 50 ரூபாயில் உங்களுக்கு ஒரு புது கார்டே வந்துடும். ஒரு 10 to 15 days கழித்து வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா எய்தர் இன்டகிரேட்டட் என்டர்பிரைசஸ் NSDL, அப்படி இல்லைன்னா UTISL சொல்லுவோம். UTI அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றுத்தில் போய் என்ன பண்ணுங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை, ஒரு ஃபோட்டோ, ஒரு புது ஆதார் கார்டு, அந்த பாஸ்போர்ட் காப்பி, பழைய PAN card copy, இது எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து ஒரு 107 ரூபா கொண்டு போய் கொடுங்க. 107 கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நேம் சேஞ்ச் கேளுங்க. அங்கே நேம் சேஞ்ச் கேட்கும்போது என்ன பண்ணுங்கன்னா சரவணன் ஸ்பேஸ் குப்புசாமி அப்படின்னு சொல்லி போடுங்க. அப்போ வந்து PAN card வந்து ஒரு 10 டேஸ்க்குள்ளே வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் நேராக கொண்டு போய் பேங்க் அக்கௌண்ட்டில் கொண்டு போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா ஆதாரையும் கொடுத்துருங்க, பேனையும் கொடுத்துருங்க. ஒரு செக் லீஃப் வந்து பிரிண்ட் பண்ணி தர சொல்லுங்கள். அதில் வந்து சரவணன் குப்புசாமின்னு இருக்கிற மாதிரி. ஸோ இப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா லைஃப் டைமுக்கு உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. ஸோ நாளைக்கு ஒரு Demat அக்கௌண்ட்லேருந்தோ இல்லை ஒரு க்ரோ ஆப்லேருந்தோ இல்லைனா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு பணம் நீங்கள் ரிடம்ஷன் ஆர்டர் போடும்போது எல்லா விதமான ரெக்கார்ட்ஸும் ஒரே நேமாக இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேனில் வந்து சரவணன் குப்புசாமின்னு இருக்கும், ஆதாரில் வந்து சரவணன் குப்புசாமின்னு இருக்கும், பாஸ்போர்ட்டில் சரவணன் குப்புசாமின்னு இருக்கும், பேங்க் அக்கௌண்ட்டில் சரவணன் குப்புசாமின்னு இருக்கும். ஸோ பணம் கரெக்டாக வந்துடும். ஸோ ஃப்யூச்சரில் இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு பண்ணுங்கள். என்கிட்ட இப்போ வந்து பாஸ்போர்ட் இல்லை, அடுத்த கொஸ்டின் வந்து என்கிட்ட இப்போது பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் கூட போயிட்டு எனக்கு ஒரு ஐடி டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஓட்டர்ஸ் ஐடி இருந்ததுன்னா ஆன்லைனில் போய் உங்களால் ஓட்டர் ஐடியில் உங்கள் அப்பா பேரை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஸோ இது வந்து இன்னொரு ஆப்ஷன். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்பாவோட நேமை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ட்ராப் பண்ணிவிடுங்க. என்ன பண்ணுங்கன்னாக்க என்கிட்ட எதுவுமே இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க உங்கள் பேர் வந்து வெறும் சரவணன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த குப்புசாமி அந்த கே டாட் எடுத்துருங்க. ஏன்னா இனிஷியல்ஸ் தான் வந்து இப்போ விட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், எல்லா இடத்துலையும் ஆதாராக இருக்கட்டும், PAN கார்டாக இருக்கட்டும், பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், உங்கள் பேர் வந்து ஒன்லி சரவணன், வெறும் உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா நாளைக்கு ஒரு தடவை கிராஸ் வெரிஃபை பண்ணி பேமெண்ட் பண்ணும்போது எல்லா விதமான பேமெண்ட்டும் ஒழுங்காக போகும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.